H Vinoth direction பண்ணுற Thalapathy 69 படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் ஜனவரி 26 லான்ச் பண்ண போகிறாங்க. 2025 நியூ இயர்க்கு வரும்னு எதிர்பார்த்தோம், வரலை. 2025 பொங்கலுக்கு வரும்னு எதிர்பார்த்தோம், வரலை. மூன்றாவதாக எதிர்பார்த்த தேதி தான் ஜனவரி 26. இந்த முறை மிஸ் ஆகலை. என்னோட ஒப்பீனியன், விஜய் பட ஃபர்ஸ்ட் லுக் அண்ட் டைட்டில் லுக்னாலே ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் சோஷியல் மீடியாவில் இருக்கும். அது ரசிகர்களுக்குள்ளே மட்டும்தான் இது வரைக்கும் இருந்தது. இப்போ கதையே வேறு. ரசிகர்களையும் தாண்டி பொலிட்டிஷியன்ஸ் சைட்லையும் ஒரு கண் இப்போ இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தலைவா சர்க்கார்னு நேரடியாகவே அரசியல் ரீதியான டைட்டிலை வச்சுட்டு இருந்தார். இப்போ கட்சியை வேறு ஆரம்பிச்சிட்டாரு. கண்டிப்பாக அரசியல் ரீதியான டைட்டிலாக தான் இருக்கும். சோஷியல் மீடியாவில் இப்போ வந்துட்டு இருக்க ஒரு நியூஸ் என்னன்னா, Thalapathy 69 படத்துக்கு நாளைய தீர்ப்புன்னு டைட்டில் வைக்க சான்சஸ் அதிகம்னு நியூஸ் வந்திருக்கு. ஆக்சுவலாக விஜய் ஹீரோவாக நடித்த முதல் படத்துடைய டைட்டில் நாளைய தீர்ப்பு தான். பட் அது சினிமாவில் விஜயோடைய நாளைய தீர்ப்புன்னு தான் சொல்லணும். பட் Thalapathy 69ல் அதே டைட்டில் வச்சா அது அரசியலுக்கான நாளைய தீர்ப்பாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டருக்காக நீங்கள் எந்த அளவுக்கு ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.